Hi friends, அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து நம்ம முட்டை தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுங்க பார்க்கலாம். ஒரு மூணு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம இறக்கி வச்சுட்டு முட்டையை உரித்து எடுத்துடலாம். இந்த எக் தவா ஃப்ரை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மூணு முட்டையை உரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு புல்லு பூண்டு, ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய், மல்லி இலை கொஞ்சோண்டு. வாங்க எப்படி பண்ணுறதுங்கிற பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு வெங்காயத்தில், பெரிய வெங்காயத்தில் அதை பாதியை மட்டும் எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம், பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு தக்காளியும் போட்டுடலாம். மல்லி இலை இருந்த மல்லி இலையே சேர்த்துக்கலாம். இதோட நம்ம மிளகுங்க ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகு அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது இதை ஃபஸ்ட்டே அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ தவா வச்சிடலாம், எண்ணெய் ஊற்றிடலாம், கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம். இப்போ வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோங்க. இந்த மாதிரி தவா ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிடலாம். அதை சேர்த்து நல்லா அப்படியே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அப்படியே வதக்குவோம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரும். அது வரைக்கும் நல்லா அப்படியே நல்லா ஹீட் பண்ணுவோம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான மசாலா மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அப்புறம் நம்ம தேவையான மிளகாத்தூள் அது ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கணக்கு சேர்த்துக்கலாம். கா நம்மளுக்கு காரம் எவ்வளோ தோணுமோ அதுக்கு நான் காரம் அதிகமாக வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம தேவையான அளவு மட்டும் காரம் சேர்த்துருக்கோம். நல்லா அப்படியே லைட்டாக அப்படியே பிரட்டி விட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி, கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்து அதை நல்லா கொதிக்க விடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு. அந்த முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். இந்த தவா ஃப்ரை வந்து சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து லைட்டாக பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டு தட்டு போட்டு மூடிடணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் தட்டு போட்டு மூடி அதை மூடி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். அதோட மிக்ஸ் ஆகணும், நம்மளுக்கு முட்டையோடு மிக்ஸ் ஆகி வரும் கிரேவியெல்லாம். இப்போ திறந்து பார்க்கலாம். ஒரு மூணு நிமிஷம் வந்தாலே போதும். பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம மிளகு சேர்த்தலாங்க. அதில் அதோட டேஸ்ட்டு வந்து ஃப்ளேவர் வந்து ரொம்ப கிடைக்கும். இதில் டேஸ்ட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும் போது அந்த டேஸ்ட்டுக்கு நல்லா வரும். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தவா எக் ஃப்ரை. நீங்களும் பிடிச்சிருந்தால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு egg tawa fry. Okay friends, bye.